வணக்கம் மக்களே. அடுத்த நூறு நாட்களில் உள்ளே அமைச்சர்களுக்கு திகிலூட்டிய பழனிசாமி அவர்கள். இந்த தகவலை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் admk கூட்டணி இருநூத்தி பத்து தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று சென்னை வானகரத்தில் நேற்று நடைபெற்ற admk பொதுக்குழு கூட்டத்தில் அதன் பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். admk செயற்குழு பொதுக்குழு கூட்டம் சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாச்சலபதி பேலஸில் நேற்று நடைபெற்றது. கட்சியின் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் கட்சியின் ஆண்டு வரவு செலவு கணக்கை தாக்கல் செய்தார். இறுதியில் பழனிசாமி பேசியதாவது: கடந்த admk ஆட்சியில் எத்தனையோ இடையூறுகளை தாண்டித்தான் சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம். அதனால்தான் admk ஆட்சியின் மீது குறை சொல்ல முடியாமல் பாஜகவோடு கூட்டணி வைத்திருப்பதாக குறை கூறி வருகின்றனர். அதிமுகவின் சிறப்பான ஆட்சியை தமிழகத்தில் மீண்டும் கொண்டு வர அனைவரும் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் நிச்சயம் நூறு சதவீதம் வெற்றி பெறுவோம் என்றும் கூறினார். admk ஆட்சி மலரும், இதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அடுத்த ஆண்டு தேர்தலில் admk கூட்டணி இருநூத்தி பத்து இடங்களில் வெல்லும். மகளிர் உரிமை தொகையை அறிவித்த ஸ்டாலின் அவர்கள் தனது ஆட்சியில் இருபத்தெட்டு மாதங்கள் கொடுக்கவில்லை. அதிமுகவின் அழுத்தத்தால் வேறு வழியின்றி கொடுக்க தொடங்கினார். விடுபட்ட முப்பது லட்சம் மகளிருக்கு இப்போது கொடுக்க உள்ளனர். இது அந்த மகளிர் கஷ்டத்தை பார்த்து கொடுப்பதில்லை, அடுத்த ஆண்டு தேர்தலை மனதில் வைத்து கொடுக்கப்படுகிறது. திமுக அரசு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் மக்கள் வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் ஓட்டு மட்டும் அதிமுகவுக்குத்தான் போடுவார்கள். ஸ்டாலின் மக்கள் செல்வாக்கு இழந்து விட்டார். திமுக ஆட்சியில் வரி மேல் வரி போட்டு மக்கள் ரத்தம் உறிஞ்சுகின்ற நிலை. நெசவு தொழில் நலிவடைந்து விட்டது. தொழிலாளர்கள் வறுமையில் வாடி உடல் உறுப்புகளை விற்று வாழ்க்கை நடத்தும் துர்பாக்கிய நிலை திமுக ஆட்சியில்தான் நடக்கிறது. கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என்பதுதான் தினமும் செய்தியாக இருக்கிறது. போதைப் பொருள் விற்பவர்களில் பாதி பேர் திமுகவினர்தான். எல்லா துறைகளிலும் ஊழல். டாஸ்மாக் துறை ஒப்பந்தம் மற்றும் விற்பனை முறைகேடு, மணல் கொள்ளை, போக்குவரத்து மின்சார வாரியத்தில் ஊழல், மதுரை மாநகராட்சியில் இருநூறு கோடி ஊழல் செய்தனர். இப்போது நகராட்சி துறை ஊழலுக்கு அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியிருக்கிறது. அதில் முதலாவதாக ஒருவர் போகப் போகிறார். திமுகவினர் படிப்படியாக உள்ளே போவார்கள். தேர்தலுக்கு இன்னும் நூறு நாட்கள் தான் இருக்கிறது. அடுத்த நூறு நாட்களில் திமுக அமைச்சர்கள் பத்திரமான இடத்திற்கு போவார்கள் என்றும் கூறினார். மேலும் வாக்குரிமையை நிலைநிறுத்தும் வாக்குப்பதிவு முறையாகவும் சரியாகவும் திகழ வேண்டும் என்பதாலேயே சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை admk வரவேற்கிறது.
முறைகேடான வாக்காளர் பட்டியல் மற்றும் தில்லுமுள்ளுகளை நீக்கி தகுதியான வாக்காளர்களை கொண்ட வாக்காளர் பட்டியலை வெளியிட வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதல்வராக்குவோம் என சூளுரை ஏற்போம் என்பது உள்ளிட்ட பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.